Purataasi Madham அப்படின்னாலே ரொம்பவே ஸ்பெஷல், சிறப்பு வாய்ந்தது இல்லையா? இந்த purataasi Madham இந்த ஒரு ஆலயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதே ரொம்பவே புண்ணியம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லணும். இந்த கோவிலுக்கு நேராக சென்று போய் பார்க்குறவங்க தாராளமாக போய் பாருங்கள். அனைத்து நற்பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கட்டும். இந்த கோவில் என்ன கோவில் அது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஸ்வர்ணகிரி ஸ்ரீ வெங்கடேஸ்வர தேவஸ்தானம் தான். ஸ்வர்ணகிரி மலையில் வந்து இருக்குது. பொதுவாகவே purataasi Madham வந்து நிறைய பேர் perumal கோவிலுக்கு போவாங்க, நிறைய பேர் திருப்பதிக்கு போவாங்க இல்லையா? இந்த கோவிலுக்கும் வந்து நிறைய பேர் போய் அவங்களுடைய நற்பலன்களை வந்து அவங்க வந்து அடைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு கோவிலில் நம்ம perumal அவ்வளோ அழகாக பார்க்கவே கண்கோடி வேணும் அப்படின்னு வந்து சொல்கிற மாதிரி தான் குளத்துக்கு நடுவில் ஆதிசேஷன் படுக்கையில் சயன கோலத்தில் நம்ம perumal அவர்கள் இருப்பார். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கோவில் அப்படின்னே வந்து சொல்லலாம். நுழைவு வாயிலேயே நம்ம பெருமாளுடைய பாதம் இருக்கும். படியேறி போனால் பெருமாளுடைய தச அவதாரங்கள் தரிசனத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். கோயில் உள்ள நிற்கிற கோலத்தில் தான் நம்ம perumal அவர்கள் இருப்பார். நாற்பது அடி ஆஞ்சநேயர் இருக்காரு, பக்கத்திலேயே கருட பகவான் இருக்காரு. ஜலநாராயண பெருமாளை நம்ம வந்து பார்க்கக்குள்ள அவ்வளோ விசேஷம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு போனாலே ஒரு நமக்கு மனசில் ஒரு பாசிட்டிவிட்டி வந்து தோணும் இல்லையா? அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு கோவிலுக்கு எல்லாருமே வந்து போயிட்டு வாங்க. இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தெ தெலுங்கானாவில் புவனகிரி அப்படின்ற ஒரு ஊரில் ஸ்வர்ணகிரி மலைக்கு மேலே வந்து இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா ஹைதராபாத்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு கோவில் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள்.